செல்ல குழந்தையே, தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். பேரதிர்ஷ்ட நாளில் பேரதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை உனக்கு அள்ளி கொடுப்பதற்காக இந்த அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் கொண்டு சேர்த்து விட்டால் போதும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் போதும் போதும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நிறைவு கிடைத்து கொண்டே இருக்கும். தெய்வம் சொல்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ தட்டி விடாதே. உன்னால் மிக பெரிய அளவில் செலவு செய்து பொருட்களை எல்லாம் அம்மா அவசரமாக உன்னிடத்தில் ஒருபோதும் கொண்டு சேர்க்க மாட்டேன். உன்னால் என்ன முடியுமோ, எதை உன்னால் செய்ய முடியுமோ அதை மட்டும் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த வரிசையில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை மட்டும் உன் இல்லத்திற்குள் சேர்த்து விட்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, நடக்காது என்று நினைத்த பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எப்போது போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டத்தில் இருந்து நீ மீண்டு வந்து விட்டாய். நமக்கான விஷயங்கள் என்று எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த நேரத்திலும் எதற்காகவும் யாரிடத்திலும் எதிர்பார்க்காதே. மற்றவரிடம் எதிர்பார்த்து ஏமாந்து போவதை விடவும் நீயே முயற்சி தோற்றது போது போல வேதனையை கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கத்தான் இருக்கும். நம்மை ஏமாற்றி விட்டார்கள் என்று நினைப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீயாக தோற்று பெறுகின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பிடித்த பலரோடு பழகுவதை விட உன்னை மட்டும் பிடிக்கின்ற ஒருவரிடத்தில் பழகினால் நிச்சயமாக அன்பிற்கு அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிய வரும். இங்கே நிறைய பேர் இதற்கு அர்த்தம் தெரியாமல் தான் வாழ்க்கையில் அன்பு அன்பு என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே நீ உன் மீது பாச வைத்தவர்களிடத்தில் நீ சென்று சேர்ந்தால் மட்டும்தானே அது உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நடிக்கின்றவர்களோ அல்லது எப்போதும் உன்னிடத்தில் எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு காரணம் காரியத்தாக பேசுகின்றவர்களும் நீ அன்பினை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இந்த மனிதரினுடைய புத்தி இரண்டு இரண்டு வித்தியாசமாக இருக்கின்றது. இனிமையாக பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் போன்று கொட்டி பேசுவார்கள். இதுதான் இந்த மனிதனுடைய இரண்டு இரண்டு குணங்கள்.
எந்த குணம் உனக்கு இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். மற்றவர்களை குறை சொல்வதை விடவும், மற்றவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று சிந்திப்பதை விடவும், உன்னுடைய மனதில் என்ன இருக்கின்றது, நீ என்ன நினைக்கின்றாய் என்பதை சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக மற்றவர்கள் உனக்கு செய்தால் உனக்கு எந்த அளவிற்கு வேதனையை கொடுக்குமோ அதுபோலதான் நீ மற்றவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கு அதே வேதனையை கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் உன்னுடைய உதவி வேண்டுமென்று ஒரு ஏழையினுடைய முகத்தில் சிரிப்பை நான் கண்டேன். நிச்சயமாக முழுவதுமாக மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இனி காலம் முழுவதும் நான் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் உனக்குள் கொண்டு வந்துவிடும். இந்த தேய்பிறை பஞ்சமியில் என் பிள்ளை யாரெனும் ஒருவருக்கு நீ ஒரு உதவி செய்வாயானால் நிச்சயமாக அது இந்த தாயானவள் என்னை வந்து சேரும் என்பதை புரிந்து கொள். நீ யாருக்கு உதவி செய்கின்றாயோ அவர்கள் இந்த அம்சம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அவர்களுடைய புன்னகையானது உன்னுடைய ஒட்டு மொத்த மனநிலையும் மாற்றும். எவ்வளவு கஷ்டங்களில் இருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து உன்னை மீண்டு வெளியே கொண்டு வரும். என் பிள்ளையே, இந்த உலகத்தில் எப்போதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் காசு பணம் மட்டும் முக்கியம் கிடையாது. உண்மையான அன்புக்கு ஆட்டுகின்ற ஒரு உறவும் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. உனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி இந்த நேரத்தில் புலம்பிவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று நீ சிந்தித்துப் பார். நிச்சயமாக என் பிள்ளை நீ வெற்றியினை சதி செய்து உனக்கான வெற்றியினை நீ பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை தாங்கி பிடிக்கவும் உன்னை தூக்கி நிறுத்தவும் இந்த வராகி நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. இந்த தேய்பிறை பஞ்சமியில் உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த அம்மாவினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருந்தால் தானே கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உனக்கு மிகவும் அருமையாக பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்க வைத்தால் மிகவும் பிடிக்கும். உன்னுடைய முகம் எல்லோருக்குமே பிடிக்கும். இதை புரிந்து கொண்டு எப்போதுமே யார் ஒருவருடைய கண்ணீருக்கும் காரணமாக இல்லாமல் அடுத்தவரின் புன்னகைக்கு மட்டுமே நீ காரணமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, அம்மா உனக்கு நீ ஒரு உருவத்தை பற்றி ஒரு நாளும் எடை போடக்கூடாது. ஒருவருடைய உருவம் சிறிதாக இருந்தாலும் ஆனால் அவருடைய எண்ணங்கள் பெரிதாக இருக்கும். ஒருவரை இடையூறு போடும் முன்பாக உன் நிலை என்னவென்று நீ உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்முடைய நிலை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு எப்போதுமே விமர்சனங்களை கொடுக்க வேண்டும் என்று புரிந்து கொள். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்போதும் நினைவில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீ எந்த நேரத்திலும் மௌனமாக இருக்க பழகு. உனக்கு ஒன்று பிடிக்காத போது அந்த மௌனம் மிகவும் அவசியம். அந்த நேரத்தில் உனக்கு இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன், அதைப்படி நீ நடந்து கொள். உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருமே புரியாத போது, விட்டு மற்றவர்கள் விலகும் போதும், உன்னோடு யாரும் பேசாத போதும், உன்னை குறை சொல்லி கொண்டிருக்கும் போதும், உனக்கு அதிகமாக கோபம் வருகின்ற போதும், உனக்கு யாரென்னும் வெறுக்கும் போதும், உனக்கு பிரச்சனைகள் வரும் போதும், இது போன்ற நேரங்களில் இருந்து சிந்தித்து விட்டு அதன் பிறகு அதற்கான முடிவுகளை எடுக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, எது வந்தாலும் கடந்து போவதற்கு கற்றுக்கொள். மாயமாக இந்த உலகத்தில் காயங்களுக்கும் நீ நியாயம் வேண்டும் என்பதனால் இது வந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உன்னுடைய நிம்மதி உன்னை விட்டு தொலைந்து விடும் என்பதை புரிந்து கொண்டு கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காமல் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்து எந்த பலனும் இல்லை என்பதை புரிந்து கொள். உனக்கு புரிகின்றதா? கண்ணுக்கு தெரிந்த மனிதன் நல்ல எண்ணங்களை கொண்டவர்கள், உன் வாழ்க்கையில் அக்கறை கொண்டவர்கள். இவர்களை மதிக்க முதலில் நீ கற்றுக்கொள். தெய்வம் இவர்களின் ரூபத்தில் தான் உன் அருகில் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்று இந்த தேய்பிறை பஞ்சமியில் என் பிள்ளை சில விஷயங்களை தெரிந்து கொண்டாயல்லவா? இன்றைய நாளில் அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த பொருள், அதுவும் இந்த வராகி அம்மா எனக்கு பிடித்த இந்த பொருளை நீ கொண்டு வந்து சேர்த்து விட்டால் அம்மா மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளையே, முதலாவதாக நான் சொல்கின்ற இந்த பொருளில் ஏதேனும் ஒன்று கிடைக்கிறது என்று நீ பார். என் பிள்ளையே, அம்மாவிற்கு மிகவும் பிடித்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ இல்லை என்றால் மலர்கள் எனக்கு கொண்டு வந்து வைக்கலாம். அதே நேரத்தில் தேய்பிறை பஞ்சமியில் உன்னுடைய இல்லத்திற்கு நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன தெரியுமா? மஞ்சள் குங்குமத்தையும் நீ வாங்கி கொண்டு வா. அது உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே நேரத்தில் பச்சை கற்பூரத்தை வாங்கி கொண்டு வரலாம். இப்படி நீ செய்கின்ற இந்த ஒரு விஷயம் தெய்வத்தின் முன்னிலையில் வைக்கும் போது தெய்வத்தினுடைய அன்பு உன்னை முழுமையாக வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, தெய்வத்தின் மனதை குளிர வைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதன் பிறகு நீ செய்கின்ற விஷயங்கள் என்னென்று ஒவ்வொன்றும் தெய்வத்தை மனதார போய் சேரும் என்பதை புரிந்து கொள். வேறு யாருமில்லை என்று நினைக்கின்ற என் பிள்ளையே, தெய்வமே கதி என்று நினைக்கின்ற என் பிள்ளைகள், இவர்கள் எல்லாம் சாதித்து விடுவார்கள். அவர்களுக்கு ஒரு நாள் மனதில் கெட்ட எண்ணங்கள், அவர்களின் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும். நாம் நினைத்ததை செய்துவிட வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கும். இந்த நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உச்சபட்ச பலன்களை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இன்று இந்த வராகி நீ கொண்டு வருகின்ற இந்த மலரின் நீ உனக்கான ஆசிகள் வழங்குவேன். குங்குமத்திலோ நிச்சயமாக மனம் குளிர்ந்து உனக்கான ஆசிகளை வழங்குவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.